நம்முடைய சமையல்ல நாம தினமும் பயன்படுத்துகிற ஒரு பொருள் தான் பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் வெறும் காரத்துக்காக நம்ம சமையல்ல சேர்க்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இதுல அநேக மருத்துவ குணங்களும் இருக்குது. இந்த பச்சை மிளகாய் சிவந்து வத்தலா மாறிட்டுனா அதுல உள்ள மருத்துவ குணங்களும் அழிந்து போயிடுது. ஸோ இதை பச்சையாவே சாப்பிட்றது தான் நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிற சத்து பொருள் அதிகமாக காணப்படுது. இது நம்ம உடலுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இளமையை நமக்கு காப்பாற்றி கொடுக்கிறது. புற்றுநோயிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது. இதுல விட்டமின் சி அதிக அளவுல காணப்படுது. அதனால இந்த மிளகாயை பயன்படுத்தும் போது நம்ம மூக்கடைப்பு சரியாகுது. இதுல விட்டமின் இ சத்தும் அதிகமா காணப்படுது. இது நம்முடைய சரீரத்தை பாதுகாக்குது. எண்ணெய் சுரப்புக்கும் உதவுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலா உடல் எடையை குறைக்க விரும்புறவங்க இந்த பச்சை மிளகாயை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக எடை குறையும். ஏன்னா இதுல எந்த ஒரு கலோரியும் கிடையாது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கூட இது சமநிலையில வைக்கிறதுக்கு உதவுது. இதுல நார்ச்சத்து அதிகமாக காணப்படுறதுனால நம்ம சாப்பிடுற உணவு செரிமானம் ஆகிறதுக்கு உதவுது. இரும்புச்சத்து குறைபாடையும் இது போக்குது. அதுக்காக நம்ம பச்சை மிளகாயை அதிகமாக சாப்பிட்டு நம்ம வயிற்றை கெடுத்துக்கொள்ள வேண்டாம். நம்ம தினமும் சாப்பிட்ற சாப்பாடுல காணப்படுகிற பச்சை மிளகாயை ஒதுக்காம சாப்பிட்டாலே அதுவே போதும் நம்மளுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு.